மாணவர்களின் கற்றல் ஆர்வத்தை தூண்டும் விதமாகவும் புரிதலை எளிமையாக்கும் விதமாகவும் தமிழக பள்ளிகளில் பொம்மலாட்ட கலைகளின் மூலமாக கற்றல் கற்பித்தல் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றது. இதனால் மாணவர்கள் கற்றலில் அதிக ஆர்வம் காட்டி வருகின்றனர். இது குறித்த செய்தி தொகுப்பை இப்போது பார்க்கலாம்.
அம்மா அம்மா நீ எங்க அம்மா? வல்ல விட்டா எனக்கு ஆறு அம்மா. அம்மா அம்மா நீ எங்க அம்மா? நான் உங்க அம்மா இல்லம்மா. என் பேரு காகம். நான் மரத்துல கூடு கட்டி வாழ்வேன். நாங்க கூட்ட கூட்டமாக வாழ்வோம். இல்லம்மா இல்ல, நான் உங்க அம்மா இல்லம்மா.
இது ஏதோ பொழுதுபோக்கிற்கான பொம்மலாட்ட நிகழ்ச்சி என்று நினைத்துவிட வேண்டாம். செயல்வழி கற்றல் முறையில் கற்பித்தலை ஊக்குவிப்பதற்காக இந்த பொம்மலாட்டம் பயன்படுத்தப்படுகிறது. கடந்த 7ஆம் தேதி முதல் தமிழகத்தில் உள்ள துவக்க பள்ளிகளில் பொம்மலாட்டம் மூலம் பாடம் கற்பிக்கும் முறை நடைமுறைக்கு வந்துள்ளது. இதற்காக பல்வேறு கட்டங்களாக ஆசிரியர்களுக்கு பொம்மலாட்ட பயிற்சிகள் அளிக்கப்பட்டுள்ளன.
அம்மா அம்மா நீங்க தானே என் அம்மா. அம்மா அம்மா நீங்க தானே என் அம்மா. வந்துட்டியா என் செல்லமே, வாடா என் செல்லமே. நான் தாண்டா உன் அம்மா, நான் தாண்டா உன் அம்மா, நான் தாண்டா உன் அம்மா.
பொம்மலாட்டம் என்ற ஒரு கலையையும் சேர்த்து கற்பிக்கப்படுகிறது. இங்குள்ள ஆசிரியர் பெருமக்கள் அந்த கதை பாடலை பொம்மலாட்டமாக மாற்றி அதற்குரிய பொம்மைகளை உருவாக்கி மாணவர்களுக்கு எளிதாக புரியும் வண்ணமாக கற்பிக்கிறார்கள்.
இந்த செயல்வழி கற்றல் மூலமாக சிறப்பு பயிற்சி வகுப்புகள் பெற்ற ஆசிரியர்கள் பாடங்களில் உள்ள கதைகளுக்கு ஏற்றாற்போல் பொம்மைகளை செய்து திரைக்கு பின்னால் இருந்து கதைகளுக்கு ஏற்றாற்போல் செய்கைகளை செய்து கற்றுக் கொடுக்கின்றனர்.
புதிய வானம் புதிய பூமி, லா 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 லா.
அத்துடன் மாணவர்களுக்கு பொம்மலாட்டத்தை கற்றுக் கொடுப்பதுடன் அவர்களையே ஒவ்வொரு கதாபாத்திரத்திற்கு ஏற்றாற்போல் நடிக்கவும் செய்வதால் மாணவர்கள் மிகுந்த உற்சாகத்துடன் கற்றலில் ஈடுபட்டு வருகின்றனர். இதுபோன்ற செயல்வழி கற்றல் மூலமாக மாணவர்கள் பாடங்களை மிகவும் எளிமையாக புரிந்து கொள்வதுடன் மிகவும் ஆர்வத்துடன் பாடங்களை கவனிப்பதாக சொல்கின்றனர் ஆசிரியர்கள்.
இந்த பொம்மலாட்டம் மூலமாக கல்வி கற்பித்தல் வந்து சொல்லிக் கொடுத்தாங்க. அதில் எங்களுக்கு எப்படி எப்படி பொம்மைகள் தயாரிக்கிறது, எந்தெந்த வகையில் அந்த பொம்மைகளை பயன்படுத்தி மாணவர்களுக்கு புரியும்படியாக ஈஸியாக சொல்லிக் கொடுக்கலாம் அப்படிங்கிறத கற்பிச்சாங்க. அந்த இதில் அது மூலமாக நாங்கள் படிச்சுட்டு வந்ததை வச்சு ஸ்கூலில் நிறைய பொம்மைகள் தயாரித்து பிள்ளைங்களுக்கு பாடத்தை எவ்வளோ கடினமான பாடங்களை கூட இந்த பொம்மலாட்ட கலை மூலமாக நாங்கள் சொல்லிக் கொடுக்கும்போது அந்த பிள்ளைங்களுக்கு எளிமையாக புரியுது, ஈஸியாக இருக்குது. இந்த பொம்மைகளை பார்க்கும்போது பிள்ளைங்க ஆர்வமாக முன்னாடி ஓடி வந்து படிக்காங்க.
இந்த பொம்மலாட்டம் போன்ற செயல்வழி கற்றல் மூலமாக மிகவும் உற்சாகத்துடன் கல்வி கற்பதாகவும் கடினமான பாடங்களை மிகவும் எளிமையாக புரிந்து கொள்ள இதுபோன்ற செயல்வழி கற்றல் மிகவும் உதவுவதாகவும் தெரிவிக்கும் மாணவர்கள் இது தங்களுக்கு உற்சாகத்தையும் ஆர்வத்தையும் தந்திருப்பதாக மகிழ்ச்சி தெரிவிக்கின்றனர்.
ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கேன். இந்த ஸ்கூல்லேருந்து வெறும் புத்தகத்தை மட்டும் புரட்டி புரட்டி எடுத்துருந்தேன். ஆனால் இப்போ பொம்மலாட்டம் வந்ததுனால, இந்த பொம்மலாட்டத்தை பற்றி தெரிஞ்சதுனால எனக்கு பாடங்களும் ரொம்ப ஈஸியாக படிக்கிறது. இந்த ஸ்கூலுக்கு வந்தது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது.
நான் ஊராட்சி ஒன்றிய நடுநிலையில் படிக்கேன். இப்போ எங்களுக்கு பொம்மலாட்ட கலை மூலயமா எங்களுக்கு படிப்பு சம்மந்த இதாக கிடைக்கிறது. எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதனால் நான் சந்தோஷமாக பள்ளிக்கூடத்துக்கு வரேன்.
இதுபோன்ற செயல்வழி கற்றல் மூலமாக பள்ளிக்கு வர தயங்கும் குழந்தைகளையும் ஆர்வத்துடன் பள்ளிக்கு வர தூண்டுவதாக அமைந்துள்ளது. அத்தோடு மாணவர்கள் தங்கள் பாடத்திட்டங்களை மிக ஆழமாக புரிந்து கொள்ளவும் மிகுந்த ஞாபகத்தை அளிக்கும் விதமாகவும் இருக்கும் என்றும் கருத்து தெரிவிக்கின்றனர்.
நான் என் வீட்டுக்கு போறதுக்கு வழி தெரியல.
மேலை நாடுகளில் பல்வேறு காலகட்டங்களுக்கு ஏற்றாற்போல் கல்வி திட்டம் என்பது வகுக்கப்பட்டு வரக்கூடிய இந்த சூழலில் தமிழகத்தில் இதுபோன்ற செயல்வழி கற்றலினுடைய மூலமாக பயிலக்கூடிய மாணவர்களினுடைய கல்வி ஆர்வமும் அதே போன்று புரிதலும் மேம்படும் என்பதிலும் எந்த விதமான ஐயமும் இல்லை. News 7 Tamil செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் சம்பத் முருகனுடன் ஆல்வின், திருநெல்வேலி.